MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அவன் துப்பாக்கியில சுடும்போது நாங்க சுடுவோமா, அவன் சுடுவானே, யாரு முத சுடுறதுங்கிற போட்டி வருது இல்ல.
காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு?
ஏ உடனே காவல்துறை யாரு கட்டுப்பாடு, உடனே ராஜினாமா பண்ணு. இதை தவிர வேற என்ன?
அவனுக்கு நியாயம் வாங்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? தண்டனை வாங்கி அவனை சிறைக்கு தான் அனுப்பணும்.
இங்க பாரு, ஏயா அவன் துப்பாக்கி எடுத்து என்ன சுடுவான், நீ ஏன் சுடுவ என்ன?
அவனை கொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமையை கொடுத்தா?
நான் சுடுறான்னு நெஞ்ச திறந்து பொளந்து காட்டிக்கிட்டு இருப்பேனா? கண்டிப்பா நீ இங்க பாரு, நீ ஒரு 5000 கொடுத்து பாரு, உனக்கு ஒரு வார்த்தை பேசுவேன், கவலையே படாத. காசு தான் இந்த காலத்துல எல்லாத்துக்கும் பேசும். 3 ஆண்டு ஆட்சியினுடைய பயன் 3000 ஆண்டுகள் பேசப்படும் ஆட்சி.
3000 ஆண்டு வேணா, இப்போ ஒரு 3 நிமிஷம் சொல்லுங்க உங்க ஆட்சியோட சாதனை. அதாவது ஒரு கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்கா இல்லையா? ஒரு மனுஷன் ஒரு பாட்டு பாட முடியல, ஒரு குற்றவாளி சரணடைஞ்சவன் அவன் உள்ள வந்து ஜெயிலே நிம்மதியா இருக்க முடியல, உங்களை எதிர்த்து பேச முடியல, நீங்க பண்ற ஊழலை வெளிப்படுத்த முடியல, குரல் கொடுக்க முடியல, பேசினாலே கைது நடவடிக்கைன்னா இது எப்படி?
நான் வந்து ஒட்டுக்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறேன். திமுக தப்பு பண்ணா தப்புன்னு தான் நான் சொல்வேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முனைவரும் திமுகவோட ஆதரவாளருமான காமாட்சி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, கொஞ்ச நாளாவே இந்த நாயுடுன்ற பேரே காணோம், காமாட்சின்னு மட்டுமே போடுறீங்க. நாயுடு என்னங்க ஐயாச்சு? அது
எல்லாம் உங்க தலைவர் பண்ற வேலை தான், எல்லாம் என் மாப்பிள்ளை பண்றது தான்.
அவர் என்ன பண்ணாரு?
அவர் தான் எல்லாமே தெலுங்கர்கள் அவங்க இவங்க நாயுடு எல்லாம் இதுன்னு கழுவி கழுவி ஊத்துறாருல, அதனால தான் நாயுடு போட்டிருக்கேன்.
கடன் கொடுத்துட்டீங்க நாயுடுவை.
ஆமாம் ஆமாம்.
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் ஒரு 5:30 மணி அளவுல சரண்டர் ஆன ஒரு குற்றவாளிய என்கவுண்டர் பண்ணிருக்காங்க காவல்துறை. இது எப்படி சரியா இருக்கும்? சரணடைஞ்சவங்களை போயிட்டு சுட்டு தள்ளுறது நியாயமா?
அதாவது நான் இதுக்கு என்ன இப்போ விளக்கம் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேள்வி கேட்குறீங்க, சரியா?
இல்ல அவங்க வந்து தப்பிச்சு போறவங்களா?
அவன் என்ன சொல்கிறான், அவன் சரண்டர் ஆயிட்டான், வாஸ்தவம் தான்.
சொல்லுங்க.
சரண்டர் ஆனவனை நைட்டு ஃபுல்லாக அவனை என்கொயரி பண்ணி காலையில் 3 மணிக்கு அவன் என்ன சொல்கிறான், ஐயா நான் வந்து இருக்கிற இடத்துல என்ன எங்கே மறைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா வெப்பன்ஸ் எல்லாம் நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னதுனால அவனை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க, வண்டியில் போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து அந்த இடத்துக்கு போன உடனே அங்கே கொஞ்சம் யூரினல் போகணும், டாய்லெட் போகணுன்றான். சரின்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டு.
யார் இவர் போகணுங்கிறாரு, திருவேங்கடம் போகணுங்கிறாரு.
காவலர்களும் போகணுன்றாங்க, திருவேங்கடம் போகணுங்கிறாங்க, காவலர்களும் போகணுங்கிறாங்க.
அது எப்படி ரெண்டு பேருக்கும் ஒன்னா வரும்?
சரி, அதை ஏன்டா ஒருத்தனுக்கு ஒன்றுக்கு வந்தால் இன்னொருத்தனுக்கு ஒன்றுக்கு வராதா?
ம் ம்
பார்த்தது இல்லையா? ஒருத்தனுக்கு கொட்டாய் வந்தால் இன்னொருத்தனுக்கு கொட்டாய் வரும், அது இயற்கை, சரியா?
சரி. ம்
அதனால அவன் காவலர்கள் போயிருக்காங்க. காவலர்கள் போன போது இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், மேலே 2 காவலர் தான் நின்றுட்டு இருந்திருக்கான். 2 பேர்த்தையும் இப்படி இடிச்சு தள்ளிட்டு இவன் ஓடிட்டான்.
அங்கே கக்குசுக்கு போயிட்டு இருக்குமே படக்குன்னு எந்திரிச்சு வர முடியாத ஒரு சூழ்நிலை. சரியா? இந்த சூழ்நிலையில் திரும்ப அவனை வந்த உடனே அவனை பிடிக்க முடியல, அவன் ஓடிட்டான். அதுக்கப்புறம் இவன் எங்கே போவான் என்னங்கிறதெல்லாம் வந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அவனுக்கு தெரியாமலே வேற ஏதோ ஒரு இது வச்சிருக்காங்க, அவன் எங்கே போவான் என்னன்னு. அதை சர்ச் பண்ணி வரும்போது புழலில் வந்து கரெக்டாக அவனை கேட்ச் பண்ணியாச்சு. கேட்ச் பண்ணி அவனை ரவுண்டப் பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான், அதுக்குள்ளே அவன் சுதாரித்து அவன் என்ன பிளான்னா கண்ணு, நம்ம சரண்டர் ஆகிட்டோம், எப்படின்னாலும் நம்மளை தூக்கில் போட்டுருவாங்க, இல்லை நம்மளை என்கவுண்டரோ ஏதோ ஒன்று பண்ணிடுவானுங்க, நம்மளை கொன்று விடுவாங்க, தூக்கில் போட்டு கொன்னுவானுங்க, அது இழுப்பாங்க ஜெயிலில் போட்டு, என்னத்துக்கு இந்த கஷ்டம், அதுக்கு நம்ம வந்து கல் இவங்களை போட்டுடுவோம், போயிட்டு
ம். சரி, அவன்கிட்ட எப்படி அந்த இடத்துல ஆயுதம் வந்துச்சு? துப்பாக்கி எடுத்து சுட்டாங்கிறீங்க.
அது அவன் அவன் அந்த அதுக்காக தான் ஓடி இருக்கான், அதை எடுக்கத்தான் ஓடி இருக்கான். அவன் தப்பிச்சு போக ஓடலை.
அப்படி பார்த்தா அவன் சரணே அடைஞ்சிருக்க மாட்டான்ல.
சரண் அடைஞ்சதுனால தான் வந்து அந்த வேலைக்கு வந்திருக்கான். சரண் அடையாமல் இருந்திருந்தானா அவன் பிடிச்சிருக்க மாட்டான், தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நாளாக இருக்கும்.
ம்.
எல்லா பேரும் அடி மிதி வாங்கியிருப்பான். அவன் கூட சரண்டர் மற்றவன் சரண்டர் ஆனானே அவன் இந்த அவன் நம்ம ஆற்காடு சுரேஷுடைய தம்பியெல்லாம் சரண்டர் ஆனால அவனெல்லாம் பிதுக்கி எடுத்திருப்பானுங்க.
ம்.
இவன் வந்து எல்லாம் சரண்டரான மாதிரி இவன் தானே ஃபர்ஸ்ட் ஏன் அக்யூஸ்டே இவன் தானே. இவன் ஏன் அக்யூஸ்டாக இருந்ததுனால தான் இவன் என்ன பண்ணுறான், நம்ம இதுலேருந்து எப்படியாவது தப்பணுங்கிற பிளான் பண்ணிவிட்டான். இவங்க அதாவது கட்டாயப்படுத்தி தான் இவனையும் கூட்டி போய் சரண்டரே பண்ணியிருக்கானுங்க. ஸோ அந்த இதில் வந்து இவன் சரண்டர் ஆகிட்டான் ஏதோ ஒரு எண்ணத்தில். திரும்ப இதை வந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சிடணும்னு தான் அவன் ஓடுறான். ஓடி தப்பிச்ச நினைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறான், அவன் அங்கே எங்கே எந்த இடத்துல வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது காட்டுன்னு கூட்டிகிட்டு போனானோ அந்த இடத்துல அவன் மறைச்சு வச்சிருக்கான் போல இருக்கு கள்ள துப்பாக்கி, அதை எடுக்கத்தான் ஓடி இருக்கான்.
ம். அதை எடுக்க ஓடுறதுக்கு எதுக்கு இத்தனை காவல்துறை வச்சு நீங்க கூட்டு போறீங்க? saattai duraimurugan கைது பண்ணா 50 காவல்துறை வச்சு பாதுகாப்பாக கூட்டு போறீங்க, எங்கேயும் போக விடாம போனையும் பிடிங்கிறீங்க. சவுக்கை கைது பண்ணா அதே மாதிரி தான் பண்றீங்க. இப்ப இவர் ஒரு குற்றவாளியை நீங்க கூட்டு போக குறைஞ்சபட்சம் ஒரு 50 காவல்துறை வச்சு கூட போயிருக்கணும்ல, ஏன் ஓட விடுறீங்க? குற்றவாளி ஓடுறான்னா அவனை ஓடி கூட பிடிக்க முடியாத காவல்துறையால?
கண்ணே, காவல்துறை வந்து அவன் கக்குசுக்கு போயிட்டு இருக்கான். ரெண்டு கான்ஸ்டபிள் தான் நின்றுட்டு இருக்கான். அவன் ரெண்டு பேர்த்தையும் குத்துனதுல வயிற்றுல இப்படி நல்லா குத்திவிட்டான்.
ம். யார?
அந்த ரெண்டு கான்ஸ்டபிளை பக்கத்தில் நின்றவனுல குத்துனதுல அவன் வயித்தை பிடிச்சிட்டு அவன் உக்காந்துட்டான். இந்த சூழ்நிலையில அவன் வந்து ஓடிட்டான். ஓடினவனை விரட்டி போய் பிடிச்சிட்டாங்க. பிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவன் என்ன பண்ணுறான், அவங்க போய் உட்காந்துட்டு கள்ள துப்பாக்கி வச்சிருக்கான். அவன் துப்பாக்கி எடுத்து மிரட்டுறான், நான் அசிங்க அசிங்கமாக பேசி நான் ஷூட் பண்ணிடுவேங்கிறான். ஸோ அவன் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஷூட் பண்ணிடுவோமேன்னு சொல்லி இவங்க எய்ம் பண்ணது இடுப்பு கீழே தான் எய்ம் பண்ணுறாங்க. அவன் என்ன பண்ணுறான், அப்படி சாஞ்சிட்டான். சாஞ்சு இப்படி திரும்பினதுல குண்டடி பட்டுருச்சு.
சரி, இப்ப இதுக்கும் காவல்துறைக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது, காவல்துறை வந்து சதி பண்ணி கொள்ள கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க.
100க்கு 100 அதில் ஒன்றும் டவுட்னா.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது, இதுல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அட நீ வேற, எடப்பாடி 13 பேர்த்த அன்னைக்கு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டில் சுட்டு கொண்ட அன்னைக்கு நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுட்டேன்.
அவர் தான் தூங்கிட்டாராமா, அவருக்கு சொல்றாரு.
தூங்கிட்டேன் தெரியல, டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அப்படிப்பட்ட ஆள் சொல்றாருன்னு சொல்லி நீ வந்து கேட்டுட்டு இருக்க. அதுக்கு என் மாப்பிள்ளை சொன்னார்னு கேட்டாலாவது அர்த்தம் இருக்கு. போய் போய் நொடப்பாடியை சொல்லிட்டு இருக்க.
சரி, இப்போ காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது யாருங்க ஐயா?
காவல்துறை
காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு?
உடனே காவல்துறை யாரு கட்டுப்பாடு, உடனே ராஜினாமா பண்ணு. இதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
அப்படி கிடையாது.
அப்புறம் என்ன?
அதை யாரு வந்து பராமரிச்சு அதை கரெக்டா ஒரு குற்றவாளிய அவனுக்கு நியாயம் வாங்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்?
இங்க பாரு,
தண்டனை வாங்கி அவனை சிறைக்கு தான் அனுப்பணும்.
இங்க பாரு,
அவனை கொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமையை கொடுத்தா?
ஏயா நீ அவன் துப்பாக்கி எடுத்து என்ன சுடுவான், நீ ஏன் சுடுவ என்ன? நான் சுடுறான்னு நெஞ்ச திறந்து பொளந்து காட்டிக்கிட்டு இருப்பேனா? நானும் கையில துப்பாக்கி வச்சிருக்கேன்ல.
இல்லைங்க ஐயா, அவன் ஓடுறான், அவன் கையில துப்பாக்கி வர அளவுக்கு நீங்க ஏன் அலட்சியமா இருந்தீங்க?
அலட்சியமா இருந்தது காவல்துறை தவறு தான், அதை ஒத்துக்கிறேன், அதுல ஒன்றும் தவறு இல்லை, அது தவறு தான். அதே வேளையில அவன் துப்பாக்கியில சுடும்போது நாங்க சுடுவோமா அவன் சுடுவானே, யாரு முதல் சுடுறதுங்கிற போட்டி வருது இல்லை. அதனால அந்த போட்டியில இவங்க முன்னக்கூட்டி இன்ஸ்பெக்டர் சுட்டு விட்டாரு, அவ்வளவுதான். புரியுதா?
இதுல வந்து வேற எதுவுமே சதி கிடையாது, திட்டம் கிடையாது.
ஏய் என்னத்துக்குப்பா சதி? நாங்க இவனை வச்சு தானே இந்த கொலை குற்றவாளிகளை பூரா பண்ணணும்.
ஒருவேளை இல்ல, இது வந்து திருமாவளவன் உட்பட என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து உண்மையான குற்றவாளி கிடையாது சொல்றாங்க. நீங்க ஒருத்தனை போட்டு தள்ளும் போது அப்ப இந்த மீதி இருக்க 10 பேருக்கு ஒரு பயம் ஏற்பட்டு குற்றத்தை ஒத்திட்டு இவங்களே உள்ள போற மாதிரி வேற ஒரிஜினல் கொலை பண்ணணும் தப்பிக்க விடுற மாதிரி ஒரு திட்டத்தை ஈட்டுற மாதிரி சொல்றாங்களே.
கண்ணு, நரம்பு இல்லாம நாக்கை எதுக்கு இறைவன் படைச்சிருக்கான்னா பொய் பேசுறதுக்கு தான். எப்படி வேணாலும் பேசுவீங்க. ஆளுங்கட்சி ஒரு ஒன்றை சொன்னா உடனே எதிர்கட்சி அதுக்கு ஒரு பாட்டு பாடுவீங்க, பின்பலம். உங்க எதிர்கட்சிக்கு பின்பாட்டு பாடுறதுக்கு உங்க தலைவர் இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேர் இங்கே இதே வேலையில திறந்தாரு. இங்க இந்த ஒரு ஆள் இருக்கார், பிஜேபி தலைவர்னு ஒரு பேருக்கு ஒருத்தர், அந்த ஆளு. இவங்க எல்லாம் வந்து பொய் மூட்டையை தான் அவுத்து விடுறாங்களே தவிர உண்மையே கிடையாது. உண்மை காவல்துறை சொல்றதை நம்பணும், அரசு சொல்றதையும் காவல்துறை சொல்றதையும் நம்பணும். ஒரு குடும்பத்துல ஒரு தலைவன் சொன்னா கீழே இருக்க பிள்ளைகளும் சரி பொண்டாட்டியை நம்பணும். அது மாதிரி ஒரு தலைவன் சொல்றதை நீங்க நம்பணும். அதை விட்டு விட்டு அதுல கொத்தம் இதுல சுத்தம் அப்படின்னா அரசே நடத்த முடியாதுப்பா. எப்படி நடத்த முடியும்? இப்ப இந்த saattai duraimuruganஐ கைது செய்தது வந்து நியாயமான்னு சொன்னா நியாயம்தான். ஆனா அந்த இது அது ஒரு பேசுனது எதுக்காக கைது பண்ணீங்கன்னு கேட்டா அந்த வேற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தடை செய்யப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தைக்காக தான் கைது பண்ணோன்றாங்க.
இந்த வார்த்தை ஏற்கனவே அதிமுகவுல போட்டிருக்காங்களா? அப்பெல்லாம் அதிமுக கைது பண்ணல நீங்க.
அட அப்ப அதிமுக இப்ப சொல்லல, அதிமுக எல்லாம் வந்து ஜுஜிபி அதெல்லாம் போச்சு, அதெல்லாம் அம்மாவோட போயிருச்சு. எடப்பாடி எல்லாம் இனிமே வந்து எந்திரிச்சு வர முடியாது. எடப்பாடி எந்திரிச்சு வர முடியாது. அவர் எந்திரிக்கணும்னா இன்னும் 6 மாசம் இல்லை, இன்னும் 5 வருஷம் ஆனாலும் எந்திரிக்க முடியாது. அவர் அவ்வளோதான், போக வேண்டியதுதான்.
உங்களை வீழ்த்துறதுக்கு 2026 ஜெயிக்கிறதுக்கு கூட்டம்லாம் கூட்டிட்டு அவர் பயங்கர பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, அதாவது என் மச்சானை கூட தான் கூப்பிட்டு தர்றாரு மாப்பிள்ளைய. மாப்பிள்ளை போவாரா?
போக மாட்டாரு.
அப்புறம் என்னத்துக்கு? அப்புறம் மாப்பிள்ளை போகல, அப்புறம் டாக்டரு அங்கே போய் செட்டில் ஆகிட்டாரு. வேற இப்போதான் ஏற்கனவே என் இன்னொரு மாப்பிள்ளை அங்கே போய் உக்காந்துட்டு இருக்கா, அந்த மருமக போய் உக்காந்துட்டு இருக்கு. நீ வேற யார் இருக்கா? அந்த அவங்கள வச்சுக்கிட்டு பண்ண வேண்டியது தானே. விஜயகாந்த் கட்சி தானே இருக்கு, வேற யார் இருக்கா? அந்த ஆள் கூட நாங்கள் பெருங்கூட்டணி அமைப்போம்னு பேசுறாரு.
என்ன பெருங்கூட்டணி? யார் போவா சொல்லுங்க? ஒன்று நீங்கள் போகணும், இல்லை டாக்டர் போகணும். டாக்டரும் போகல, நீங்களும் போகல. எங்ககிட்ட இருக்க கூட்டணியில் இருக்கவங்க யாரும் போக மாட்டாங்க.
ம்.
புரியுதா? அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். அப்புறம் என்ன?
மக்களையும் ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கீங்க, கூட்டணியில வச்சிருக்கீங்க, ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அப்படி என்ன மெத்தட் தான் பயன்படுத்துறீங்க?
அதுதான் எங்கள் மெத்தடு.
அதை சொல்லுங்களேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின்
இப்ப விக்கிரவாண்டியில எத்தனை கோடி செலவு பண்ணி ஜெயிச்சிங்க?
அவங்க அனுமதிக்கப்பட்ட அமௌண்ட்டை நாங்கள் கரெக்டாக செலவு பண்ணிட்டோம்.
ஒரு தொகுதிக்கு 35 லட்சம் 35 லட்சம் மினிமம் செலவு பண்ணாதான் ஜெயிக்க முடியும் தேர்தல் ஆணையமே சொல்லுது.
எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன்
வெறும் 1 லட்சம் செலவு பண்ணுங்கிறீங்க.
தேர்தல் அதான் தேர்தல் ஆணையம் என்ன செலவு சொல்லிச்சோ அந்த அமௌண்ட்டுக்கு அதுலேயும் மிச்சப்படுத்தி தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்.
ம். இல்லையே, ஒரு ஐயாக்கு சொல்றாரு 6000 ரூபாய் கொடுத்தாங்க திமுக, ஒரு அம்மா சொல்லுது 2000 ரூபாய் கொடுத்தாங்க திமுக, இன்னொருத்தர் சொல்றாரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க திமுகன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல பல்வேறு சொல்றாங்கல்ல.
கண்ணு ஆமாம்.
வேட்டி சேலை கொடுத்துருக்கீங்க, லட்டு கொடுத்துருக்கீங்க, லட்டு மட்டும் தான் கொடுத்தீங்களா, ஏதாச்சும் மூக்குத்தி வச்சு கொடுத்தீங்களா உள்ள? ஏன்னா நடந்திருக்குல்ல.
எப்பா ஒரு இல்லை, நீங்கள் வந்து பேசுறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி நீங்கள் செஞ்சதை எங்கள்கிட்ட சொல்லி காட்டுறீங்களா?
ம். யார் நாங்க செஞ்சோமா?
அப்புறம் என்ன பேசுறீங்க? நாங்கள் எதுக்கு போய் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த ஆளுங்கட்சி கிடையாது.
அப்ப அந்த விக்கிரவாண்டி மக்கள் சொல்றவங்க எல்லாம் முட்டாளு, அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க. அப்ப
விக்கிரவாண்டி மக்களை சொல்லாத, ரோட்ல போற எவனோ ஒரு எடுபடி சொன்னான்ட்டு அந்த பேச்சை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்ற.
இல்ல, விக்கிரவாண்டி மக்கள் சொன்னதை நான் பார்த்தேன்.
உண்மையிலேயே எங்கள்கிட்ட காசு வாங்கியிருந்தா வெளியில சொல்லுவானாயா? எவனாவது ஒரு கணா கண்டான்னா அதை வெளியில சொல்லுவானா?
நீங்க தான் சொல்றீங்களா மக்களை நாங்க மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்கோம்.
இங்க எவனாவது கணா கண்டான்னா அந்த கணா வந்து வெளியில சொல்லுவானா? யோசிச்சு பாரு. அது மாதிரி காசு வாங்கினவன் எவனாவது வெளியில வந்து சொல்லுவானா? அப்ப வாங்காத ஒருத்தன் தான் அவன் பேசுறான். அவன் யாரு? உங்க கட்சிக்காரனை வச்சு பேச விட்டு நீங்க அதை வீடியோ எடுத்து அதை பரப்புறீங்க, பொய்யூரை பரப்புற.
திமுக காரவங்க எனக்கு 2000 ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, நான் பாமகவுக்கு போட்டேன், நீ ஏன் பாமகவுக்கு போட்ட, எனக்கு காசு திருப்பி கொடு சொல்லி திமுக காரங்க சண்டைக்கு வர ஒரு அம்மா வீடியோ வெளியிடுது.
அதே என்ன அட அங்க பண்ணலாமே, இதெல்லாம் செட்டா. ஏங்கண்ண நீ ஊடகத்துல தானே இருக்க, இந்த செட்டப் எல்லாம் பண்ண உனக்கு தெரியாதா?
இப்ப நான் காசு கொடுத்தா இப்ப நீங்க பேசுவீங்க, செட்டப் பண்ணுவீங்க அப்ப?
கண்டிப்பா நீ இங்க பாரு, நீ ஒரு 5000 கொடுத்து பாரு, உனக்கு ஒரு வார்த்தை பேசுவேன், கவலையே படாத.
ம்.
காசு தான் இந்த காலத்துல எல்லாத்துக்கும் பேசும். காசு வாங்கினவன் எவனும் பேச மாட்டான், புரிஞ்சுக்கோ.
ம்.
நாங்க காசு கொடுக்கல, கொடுத்துருந்தால மக்கள் வந்து எங்களுக்கு இவனு டெபாசிட்டே போயிருக்குமே நாங்க காசு கொடுத்துருந்தா. எடப்பா இவங்க டாக்டர் வந்திருக்க முடியாது.
அப்போ உங்களோட உண்மையும் நேர்மையும் பார்த்து உங்களோட ஆட்சியோட நலத்திட்டங்கள்லாம் பார்த்து தான் மக்கள் வாக்கு செலுத்துனாங்கன்றீங்க.
ஆமா கண்ணு, எங்களுடைய 3 ஆண்டு ஆட்சியினுடைய பயன் 3000 ஆண்டுகள் பேசப்படும். அது திராவிட மாடல் ஆட்சி.
சரி, 3000 ஆண்டு வேணா, இப்போ ஒரு 3 நிமிஷம் சொல்லுங்க உங்க ஆட்சியோட சாதனையை.
என்ன சாதனை? இன்னைக்கு காலையில கூட அரசு நீதி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் கூட காலை உணவு திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். கண்ண மணல் கொள்ளைங்கிறது தவறு, சரியா? மணல் வந்து கனிம வள கொள்ளை, கத்திரிக்காய் கொள்ளை.
கனிம வள கொள்ளை.
ஏன்டா ஜல்லி ஒரு இதில் வந்து மலையை உடைச்சி ஜல்லி கல்லை உடைச்சி ஜல்லி எடுக்காம வீடுக்கு காங்கிரீட் போடுவியா, ரோடு போடுவியா?
சரி, மழை இல்லைன்னா எப்படி மழை வரும்? மழை வரலன்னா எப்படி விவசாயம்?
ஏ அப்ப ரோடு வேணாமா? நடக்கிறதுக்கு ரோடு வேணுமா வேண்டாமா? என்ன முட்டாள்தனமா பேசுற?
இப்ப ரோடு வரலன்னா அப்ப அதுக்குன்னு மலையை வெட்டி தான் ரோடு போடுவீங்களா?
ஏய், எல்லாம் உன் தலைவனை மாதிரி பேசாத. மலையை வெட்டி தான் கல் எங்க இருக்கோ கல் இருக்க இடத்துல தானே வெட்டி எடுக்க முடியும். அப்புறம்
இப்போ நீங்க 1000 கோடி கொடுத்தாலும் ஒரு மலையை உருவாக்க முடியுமா உங்களால?
இதெல்லாம் பைத்தியக்காரன் பேசுற பேச்சு. இப்ப அதுவும் இப்ப என்னன்னா எம் சாண்டுன்னு ஒன்று இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எம் சாண்டு எங்க இருந்து எடுக்கிறோம்? மலையை குறைஞ்சு அதுல இருக்க கல்லை எடுத்து தான் அதை எடுக்கிறோம். அப்ப மலையை வெட்டக்கூடாது, ஆத்துல மண் அள்ளக்கூடாதுன்னா எப்படி வீடு கட்டுவ, எப்படி ரோடு போடுவ, எப்படி கார்ல போவ?
இப்ப நீங்க என்ன சட்டமன்ற உறுப்பினருக்கு மட்டும் கூட்டம், ஏன் மத்த கட்சியெல்லாம் ஏன் கூப்பிடல?
சட்டமன்றத்துல ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் கூப்பிடணும்னு முடிவு பண்ணிருக்கு
நீங்க சொல்றது புரியுதுங்க ஐயா. 2026ல எடப்பாடி அவர் கூப்பிட்டாருல எல்லா கட்சியும், நீங்க ஏன் கூப்பிடல?
எடப்பாடி. அப்ப எடப்பாடி கிட்ட போ.
3 வருஷம் வந்து நீங்க ஏன் கூப்பிடல?
எடப்பாடி இங்க பாரு, எடப்பாடி கிட்ட நீ போ. நான் கூட ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல பிரதமர்கிட்ட போய் இது சொல்றதுக்கு நானும் தான் போனேன். என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் ஜான் பாண்டியன்னு தான் போனோம். அப்போ போயிட்டு வந்தோம். அது வந்து கண்ணு எல்லா அனைத்து கட்சினா பதிவு செஞ்ச கட்சிகள்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. இப்போ கூப்பிடுறது ஒன்லி ஃபார் எம்எல்ஏ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்க கட்சியை மட்டும்தான் கூப்பிடுறாங்க.
ஏன் கூப்பிடுறீங்கன்னு கேக்குறேன்.
புரிஞ்சுக்கோங்க.
அரசாங்கத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு யாருங்க ஐயா?
இங்க பாரு, அது அந்த
அவர் தான் வச்சிருக்காரு. அப்புறம் அவர் ஏன் மறுக்கிறாரு? சரி, அவர் பேரெல்லாம் இப்ப நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கட்சி உங்களோட கட்சி தலைமையும் சொல்ல மாட்டேங்குது. சீமான்ற பேரை சொல்லவே பயப்படுறீங்களா?
எது
சீமான் அப்படின்ற பேரை சொல்லவே பயப்படுறீங்களா?
டேய் என்னைக்குன்னு டேய் இங்க பாரு,
ஏன் உங்க தலைமை வந்து இது வரைக்கும் ஒரு கட்சி 3வது இடத்துல இருக்காரு, ஒரு கட்சியோட தலைவர் உதயநிதியா இருக்கட்டும் ஸ்டாலினா இருக்கட்டும், சீமான்ற பேரை சொல்ல மாட்டாங்க வாய் திறந்து.
இங்க பாரு, நாங்க வந்து அதுக்கு என்ன காரணங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நாங்க ஏன் சொல்றது இல்லைன்னா, நாங்க சொல்லலைனாலும் வளருவாரு, சொன்னாலும் வளருவாரு.
நீங்க சொல்லலனாலும் வளர்ந்துட்டு தானே இருக்காரு.
அது வந்து இயற்கை மாதிரி அவருக்கு மக்கள் வந்து சேர்றாங்க.
இப்ப நாட்டுல வந்து அதாவது ஒரு கருத்து சுதந்திரம் ஒண்ணு இருக்கா இல்லையா? ஒரு மனுஷன் ஒரு பாட்டு பாட முடியல, ஒரு குற்றவாளி சரணடைஞ்சவன் அவன் உள்ள வந்து ஜெயிலே நிம்மதியா இருக்க முடியல, உங்களை எதிர்த்து பேச முடியல, நீங்க பண்ற ஊழலை வெளிப்படுத்த முடியல, குரல் கொடுக்க முடியல, பேசினாலே கைது நடவடிக்கைன்னா இது எப்படி?
பொய்யெல்லாம் பேசக்கூடாது, பொய்யான பரப்புரை பண்ணாதீங்க. நான் வந்து ஒட்டுக்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறேன். திமுக தப்பு பண்ணால் தப்புன்னு தான் நான் சொல்வேன், மற்றவங்க மாதிரி இல்லை. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான், நானே தப்பு பண்ணாலும் தப்பு தான். நான் வந்து யோக்கியன், நான் யார்ட்டையும் பறைசாற்ற விரும்பலை, புரியுதா? ஆகையினால இன்றைக்கு வந்து இந்த என்கவுண்டரை பொறுத்த மட்டும் இது என்கவுண்டர்னு சொல்கிறத காட்டிலும் அவன் துப்பாக்கி எடுத்து நீட்டினதுனால நாங்கள் துப்பாக்கி அந்த கள்ள துப்பாக்கி இப்போ செக்யூர் பண்ணியிருக்கோம்ல. அப்போ எப்படி
கொஞ்ச நாள்ல விஷயம் வெளில வந்துரும். இப்போ எப்படி ஆம்ஸ்ட்ராங் வீடியோ வந்துச்சு, அது கொஞ்ச நாள்ல விஷயம் வெளில வந்துரும். அப்ப தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க பார்ப்போம். அந்த ஆருத்ரால எத்தனை பேர் நீங்களும் இன்வால்வ்டா இருக்கீங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல, பார்ப்போம்.
பார்க்கலாம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி கண்ணு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.